சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருள்மிகு பூமாயி அம்மன் கோவிலில் 14ஆம் ஆண்டு வசந்த பெருவிழாவை முன்னிட்டு தேரோட்டம் நடைபெற்றது. திருப்பத்தூர் பூமாயி அம்மன் கோவில் வசந்த பெருவிழா கடந்த ஏப்ரல் 28ஆம் தேதி கொடியேற்றப்பட்டு காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. 10 நாட்கள் நடைபெறும் விழாவில் தினமும் இரவில் சர்வ அலங்காரத்தில் அம்பாள் எழுந்தருளி பல்வேறு வாகனங்களில் திருவீதி உலா நடைபெற்று வருகிறது. இந்த வசந்த பெருவிழாவில் 9ஆம் நாளில் திருத்தேரோட்டம் நடைபெற்றது. முன்னதாக உற்சவர் அம்மன் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு வெள்ளி தேரில் எழுந்தருளினார். அதனைத் தொடர்ந்து ஓம் சக்தி பராசக்தி என்ற கோஷங்கள் முழங்க பக்தர்கள் தேரை வடம்பிடித்து இழுத்தனர். இந்த தேரானது மதுரை ரோடு பேருந்து நிலையம் வழியாக திருத்தளிநாதர் ஆலயம் வந்தடைந்து மீண்டும் தேரோடும் வீதி உள்ளிட்ட முக்கிய வீதிகளை கடந்து கோவிலை சென்றடைந்தது. இந்த தேரோட்டத்தில் திருப்பத்தூர் சுற்றுவட்டார பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். விழாவையொட்டி அம்மன் தங்க கவசத்தில் ராஜ அலங்காரத்தில் அருள்பாலித்தார்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. தேரையிலே, தேரையிலே.